அத்தியாயம் மூன்று. போட்டி விளையாட்டுகள். டெம்பிள் ராக் பேக் பகுதிக்கு அருகிலுள்ள சரிவில் பருவமழை நீராவி போல் எழுந்து கொண்டிருந்தன. கோவில் நாய்கள், பெரும்பாலும் மெலிந்த துடிப்பான நாட்டு நாய்கள், அந்த இரவு மிகவும் அமைதியாக இருப்பதாக முடிவு செய்திருந்தன. அவை முருகன் சந்நிதிக்கு அருகில் வாலை ஆட்டியபடி கூடி தங்களுக்கு பிடித்த விளையாட்டான எல்லை தாண்டி வம்பு இழுப்பதை பற்றி தங்களுக்குள் முணுமுணுத்துக் கொண்டிருந்தன. அவர்களின் தலைவனான மாணிக்கம் என்ற அதீத தன்னம்பிக்கை கொண்ட நாய் தன் குழுவை பார்த்து பற்களை காட்டி சிரித்தது. நாம் மார்க்கெட் ரோட்டுக்கு போய் அந்த சோறு தின்னிகளை சவாலுக்கு இழுப்போம். அவர்கள் நம் வாளை விட வேகமாக ஓடுகிறார்களா என்று பார்த்து விடுவோம் என்று கூறியது. மற்றொரு தெருநாய் இடையில் புகுந்து, ஒருவேளை ராஜாவுக்கு தெரிந்துவிட்டால் என்ன செய்வது என்று கேட்டது. ராஜா உபதேசம் செய்வதைத்தான் நம்புவான், வேட்டையாடுவதை அல்ல. இன்று இரவு பெருங்கல் டெம்பிள் ராக் பெயரை நினைவில் வைத்திருக்கும் என்று மாணிக்கம் ஊளையிட்டான். அவனைத் தொடர்ந்து அவனது கூட்டமும் மார்க்கெட் போன் எல்லைக்குள் மலையிலிருந்து கீழே பாய்ந்து சென்றது. சில நிமிடங்களே அந்த இடமே கலோபரமானது. பள்ளி சிறுவர்களைப் போல் நாய்கள் கோஷங்களை எழுப்பின. வாளிகள் கீழே விழுந்து உருண்டன. ஜன்னல் வழியாக மீன் வியாபாரிகள் கத்தினர். பாவம் ஒரு நாய் காரணமே இல்லாமல் பழி வாங்குவதாக சபதம் எடுத்துக்கொண்டு தன் வாலை தானே பிடிப்பதற்காக வட்டமடித்துக் கொண்டிருந்தது. இந்த கூச்சலை கேட்ட ராஜா சலிப்போடு கண்களை உருட்டினான். அவன் இன்னும் நகரவில்லை. இது ஒரு சடங்கு போலதான். சில நாட்களுக்கு ஒருமுறை யாராவது ஒருவரை வம்புக்கு இழுப்பார்கள். பிறகு இரு தரப்பினரும் குரைப்பார்கள், சிரிப்பார்கள், பழைய வசவுகளை பரிமாறிக்கொள்வார்கள். இறுதியில் தாங்கள் ஏதோ பெரிய சாதனை செய்தது போன்று உணர்வுடன் வீடு திரும்புவார்கள். முட்டாள்கள் என்று புழுதி பறக்க தன் வாளை தட்டியபடி அவன் முணுமுணுத்தான். நாமும் போகிறோமா என்று குச்சி ஆவலோடு கேட்டது. இன்று இரவு வேண்டாம் என்றான் ராஜா. சில இரவுகள் அமைதியாக இருக்க வேண்டும். இல்லையெனில் நமக்கென்று அமைதியான இரவுகளே மிஞ்சாது. அவனுடைய தோணியில் அவனது வயதையும் தாண்டிய ஒரு சோர்வான ஞானம் தெரிந்தது. இளைய நாய்கள் அவனை மௌனமாக பார்த்தன. பிறகு அந்த மில்லின் கதகதப்பான சுவரோரம் அவனுக்கு பக்கத்திலேயே படுத்து கொண்டன.
தெருக்களில் வேடிக்கையாக கூச்சல் குழப்பங்கள் நிறைந்திருந்த வேளையில் பெருங்கல் நகரின் எல்லையில், அதாவது தெருவிளக்குகள் முடிந்து இருள் தொடங்கும் இடத்தில் சத்தமில்லாமல் ஏதோ ஒன்று அசைந்தது. காட்டுவாக்காடு அடர்த்தியானது அல்ல, ஆனால் அது மிகவும் பழமையானது. அதன் எல்லையில் ஆலமரங்களும் இலவம் பஞ்சு மரங்களும் கருங்கற்களும் பழங்கால காவலர்களைப் போல பாதுகாத்து நின்றன. சூரிய மறைவுக்கு பிறகு உள்ளூர்வாசிகள் யாரும் உள்ளே நுழைய துணிய மாட்டார்கள். புதருக்குள் இடையே மின்னும் கண்கள், ஒரே இரவில் காணாமல் போகும் ஆடுகள் மற்றும் பாதி கனவு பாதி நிஜம் என்று தோன்றும் பயங்கரமான உருமல் சத்தங்கள் என அங்குள்ள கதைகளை அனைவரும் அறிவர். அன்றிரவு பூச்சிகளின் ரிங்காரத்திற்கு மில்லின் தூரத்து சத்தத்திற்கும் இடையே ஒரு புதிய சத்தம் இணைந்தது. அது தாழ்வான சீரான உருமலுடன் கூடிய மூச்சு சத்தம். அந்த வழியாக சென்ற ஒரு விறகு வண்டியின் இரண்டு விளக்குகள் அங்கும் இங்கும் அலைப்பாய்ந்தன. அதை இழுத்து சென்ற காளைகள் அச்சத்தில் மூச்சிறைத்தன. அவற்றின் கண்கள் மிரட்சியால் வெள்ளை நிறமாக மாறின. ஏதோ ஒன்று அந்த பாதைக்கு இணையாக சில நொடிகளில் நகர்ந்து சென்று பின் புட்களுக்குள் பின்னால் மறைந்தது. நகரத்துக்குள் இருந்த எவரும் அதை கவனிக்கவில்லை. இரும்பு பாதை பகுதியில் தெருநாய்க்கள் தங்களின் இரவு உணவிற்கு பிந்திய வழக்கமான அரட்டையை தொடங்கியிருந்தன. ஒழுகிக் கொண்டிருந்த ஒரு குழாய்க்கு அருகில் கூரை ஓரத்தில் ஒதுங்கி அமர்ந்து சொட்டு சொட்டாக விழும் நீர் துளிகள் தங்கள் கால்களில் படுவதை ரசித்தபடி அவை ஒன்று கூடின. குப்பன் மீண்டும் மேடையை பிடித்தான். கதை சொல்வதில் அவனுக்கு அப்படி ஒரு ஆர்வம். கேளுங்கள் கேளுங்கள், அந்த அரிசி ஆலைக்குள் ஒரு மிருகம் வசிப்பது உங்களுக்கு தெரியுமா? அது பேய் இல்லை, ஒரு நாய். ஆனால் சாதாரண நாய் அல்ல, அது மௌனமானவன். குட்டிகள் கண்கள் விரிய ஆர்வத்துடன் இன்னும் நெருங்கி வந்தன. திருடர்களிடம் இருந்து அந்த ஆலையை அதுதான் பாதுகாப்பதாக சொல்கிறார்கள் என்று குப்பன் நாடகத்தனமாக தொடர்ந்தான். அதிகாலை வேளையில் எப்போதாவது ஒரு முறைதான் தொழிலாளர்கள் அதை பார்ப்பார்களாம். நீண்ட கால்கள், பளபளப்பான உடல், ஆனால் ஒருபோதும் குரைக்காது. அந்த வாயிலுக்கு அருகில் நின்று நீங்கள் குரைத்தால் அது உங்களை அப்படியே உற்று பார்க்கும். அப்புறம் ஒரு வாரத்துக்கு எப்படி குரைப்பது என்பதையே நீங்கள் மறந்து விடுவீர்கள். குட்டிகள் பாதி பயம் பாதி நம்பிக்கையுடன் சத்தமிட்டன.
அவர்களுக்கு அருகில் ஓய்வெடுத்து கொண்டிருந்த ராஜா தன் புருவத்தை உயர்த்தி, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டான். குப்பன் சிரித்தான். டீக்கடை அரட்டையில் கேட்டதுதான். பெரியவர் முருகன் சொன்னார். அவர் அத்தையின் மகனுடைய மருமகன் ஒருமுறை அதை பார்த்தாராம். ராஜா மெதுவாக சிரித்தபடி தன் தலையை ஆட்டினான். குப்பன், உன் உடலில் இருக்கும் உண்ணிகளை விட உனக்கு கற்பனை திறன் அதிகம். இருந்தாலும் அவன் அந்த ஆலையை நோக்கி பார்த்தான். அங்கிருந்த இராட்சச மின்விளக்கு சுழன்று கொண்டிருந்த நீராவியில் பட்டு அலைப்பாய்ந்தது. வழக்கமாக பாதுகாப்பாக தோன்றும் அந்த இயந்திரங்களின் சீரான சத்தம் இப்போது எந்திரங்களுக்கு அடியில் இருக்கும் ஏதோ ஒரு உருமலை போல ஆழமாக தெரிந்தது. அவன் மனதில் ஒரு சிறு எண்ணம் ஊடுருவியது. உண்மையிலே உள்ளே ஏதேனும் இருக்குமோ? கருமேகங்கள் மீண்டும் மழை பெய்ய போவதற்கான அறிகுறிகளை காட்டின. புகையும் வெளிச்சமும் கலந்த பெருங்கல் நகரின் இரவு வானம் மங்கலான ஆரஞ்சு நிறத்தில் ஜொலித்தது. அந்த அடுக்குமாடி குடியிருப்பிற்கு அருகில் லூனாவிற்கும் இன்னும் தூக்கம் வரவில்லை. ராக்கி குரட்டை விட்டு கொண்டிருந்தான். டெய்சி எலும்பு துண்டுகளை பற்றி தூக்கத்தில் கனவு கண்டாள். லூனாவின் காதுகள் தீட்டப்பட்டன. இரும்பு பாதை குடியிருப்பிலிருந்து பின் கேனல் டெயில் பகுதியிலிருந்தும் ஒன்றின் பின் ஒன்றாக எதிரொலித்த ஒரு மெல்லிய ஊளை சத்தம் அவளுக்கு கேட்டது. அது பசிக்கான அழுகை அல்ல, எச்சரிக்கையும் அல்ல, அது வேறு ஏதோ ஒன்று. அவள் அமைதியாக பால்கனியில் விளிம்பிற்கு சென்று மதிலுக்கு மேலே எட்டி பார்த்தாள். வெகு தொலைவில் அந்த ஆலையை வேலிக்கு பின்னால் ஒரு லாரியின் அருகில் ஏதோ ஒரு மெல்லிய அசைவை அவள் பார்த்தாள். ஒரு நிழல் குதித்து மறைவதைப் போல அது இருந்தது. சாலையின் கீழே ராஜா விழிப்புடன் நின்றிருந்தான். அவனது கண்கள் அதே திசையை நோக்கி நிலைத்திருந்தன. மீண்டும் அந்த சத்தம் கேட்டது. ஏதோ மாமிசம் தரையில் விழுந்தது போன்ற ஒரு விசித்திரமான சத்தத்தை தொடர்ந்து ஒரு சலசலப்பு, அதன் பின் அமைதி. சிறிது நேரத்தில் மழை பெய்யத் தொடங்கியது. ஆனால் ஒரு வாசனையை விட்டுச் சென்றது. அந்த நகரத்திற்கு சொந்தமில்லாத ஒரு கூர்மையான காட்டு மிருகத்தின் துர்நாற்றம் அது. ராஜாவின் உள்ளுணர்வு ஆபத்து என்று அலறியது. ஆனால் அவன் தொண்டையிலிருந்து தன்னிச்சையாக ஒரு மெல்லிய உருமல் மட்டுமே வெளியே வந்தது. அவன் தன் கூட்டத்தினரை திரும்ப பார்த்து மெதுவாக சொன்னான், நாளை அனைவருக்கும் நெருக்கமாக இருங்கள். மரங்களுக்கு அருகில் யாரும் சுற்ற வேண்டாம். யாரும் அதன் தீவிரம் புரியவில்லை. அவன் ஏதோ மிகைப்படுத்தி சொல்வதாக நினைத்து குட்டிகள் சிரித்தன. ஆனால் பாப்பா என்ற வயதான நாய் மட்டும், காற்றானது காட்டிலிருந்து ஒருபோதும் வெறும் கையுடன் வருவதில்லை என்று முணுமுணுத்தது.
நள்ளிரவு நெருங்கிய போது முன்பு நிலவிய அச்சம் மறக்கடிக்கப்பட்டது. நாய்கள் மீண்டும் விளையாடத் தொடங்கின. டெம்பிள் ராக் குழுவின் மாணிக்கம் கோயில் வாசலில் இருந்து கள்ளுக்கடை வரை ஒரு இரவு நேர ஓட்டப்பந்தயத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தான். வெற்றி பெறுபவர்களுக்கு மீதமுள்ள பரோட்டா துண்டுகள் பரிசாக கிடைக்கும். தோற்பவர்கள் அனைவரும் சேர்ந்து ஊளையிட்டு மார்க்கெட் வியாபாரிகளை மகிழ்விக்க வேண்டும். மார்க்கெட் போன் குழுவினரும் இதில் இணைந்தனர். அரை மணி நேரத்துக்கு பெருங்கல் தெருக்களில் நாய்களின் அணிவகுப்பு, துள்ளும் வால்கள் மற்றும் மகிழ்ச்சியான ஆரவாரம் என அந்த இடமே கலேபரமானது. வராந்தாக்களில் அரை தூக்கத்தில் இருந்த மனிதர்கள் மெதுவாக திட்டி தீர்த்தாலும் அவர்களையும் அறியாமல் ஒரு புன்னகை அரும்பியது. அந்த அபத்தமான நிகழ்வுதான் பெருங்கல் நகரின் அழகு. என்ன நடந்தாலும் சிரிப்பதற்கு ஒரு காரணத்தை அந்த நாய்கள் கண்டுபிடித்துவிடும். அமைதியை பேணுவதற்காக ராஜாவும் இந்த போட்டியில் சும்மா கலந்து கொண்டான். வெற்றி பெறுவதில் தனக்கு அக்கறை இல்லாதது போல அவன் நடித்தான். ஆனாலும் ஒவ்வொரு முறை அவன் தெருவின் காட்டுப்பகுதியை திரும்பி பார்க்கும்போது அவனது சிரிப்பு சற்றென்று அடங்கி போனது. காற்றோடு கலந்து வந்த அந்த விசித்திரமான வாசனையை அவனால் இன்னும் உணர முடிந்தது. அது ஈரமான ரோமமும் இரத்தமும் கலந்த ஒரு வாசனையைப் போல் இருந்தது. அதிகாலை நான்கு மணி அளவில் அந்த இரவின் வேகம் மெல்ல அடங்கியது. பந்தயம் முடிந்து பந்தய பரிசுகள் தீர்மானிக்கப்பட்டன. ஒரு டஜன் நாய்கள் மனநிறைவோடு அந்த அரிசி ஆலைக்கு அருகில் ஆங்காங்கே சுருண்டு விழுந்து ஓய்வெடுத்தன. ஆலைக்குள் ஷிப்ட் மாற்றத்திற்காக இயந்திரங்களின் வேகம் குறைந்து நீராவி என்ஜின் முன்னைவிட மென்மையாக ஒரு முறை விசிலடித்தது. முதல் சேவல் மீண்டும் கூவியது. ஆனால் இந்த முறை அதன் குரலில் ஒரு நடுக்கம் தெரிந்தது. தனக்கு பிடித்த மதில் சுவர் மேல் நின்றிருந்த ராஜா மீண்டும் ஒரு முறை காட்டுவாக்காட்டை நோக்கி பார்த்தான். மரங்களின் உச்சியில் மூடுபனி சூழ்ந்திருக்க அடிவானம் லேசாக மின்னியது. ஒரு நொடி நேரத்திற்கு வேலிக்கு மிக தொலைவில் இரண்டு மஞ்சள் நிற கண்கள் நகரத்தையே உற்று பார்த்து கொண்டிருப்பதை அவன் கண்டதாக நினைத்தான். அவன் இமைத்து பார்த்தான். அவை மறைந்துவிட்டன. சூரியன் மெல்ல எட்டி பார்த்த பெருங்கல் நகரின் கூரைகள் மீது நம்பிக்கையூட்டும் பொன்னிற கதிர்களை படரவிட்டது. தொழிலாளர்கள் கொட்டாவி விட்டபடி வீடுகளிலிருந்து வெளியே வந்தனர். மனிதர்கள் கடைகளை திறந்தனர். அன்றாட வாழ்வின் வழக்கமான இசை மீண்டும் தொடங்கியது.
தெருநாய்கள் தங்கள் உடலை நெளித்து, சோம்பல் முறித்து, வாலாட்டி குரைத்து எப்போதும் போல தங்கள் வேடிக்கையான பணிகளுக்கு தயாராயின. ராஜா மட்டும் அந்த மதில் சுவர் மேல் இன்னும் சில நொடிகள் அமர்ந்து சிந்தனை மிகுந்த கண்களுடன் பார்த்து கொண்டிருந்தான். அவன் தனக்குள்ளே முணுமுணுத்தான். பெருங்கல் அதிகம் சிரிக்கிறது. ஒருவேளை அது எதையும் கவனிக்க மறந்து விட்டதோ என்னவோ? அவனுக்கு பின்னால் அந்த ஆலை மீண்டும் தனது சீரான மூச்சை வெளியிட்டது. பொழுது விடிந்தது. ஆனால் காட்டுவாவின் காட்டுக்குள் வேறு ஏதோ ஒன்று விழித்தெழுந்தது.